திருப்பூரில் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவி இயற்கை உபாதைகளை கழிக்க பள்ளியில் உள்ள கழிவறைக்கு சென்றபோது பாலியல் தொல்லை அளித்த புகாரில் ஜெய் என்ற வடமாநில இளைஞரை போலீசார் போக்சோவில் கைது செய்தனர். கழிவறையை சுத்தம் செய்து கொண்டிருந்த ஜெய் தன்னிடம் அத்துமீறியதாக அந்த மாணவி தெரிவித்ததை ஆசிரியர் பொருட்படுத்தவில்லை என கூறப்படும் நிலையில் சிறுமியின் பெற்றோர் தனியார் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே சம்பந்தப்பட்ட தனியார் பள்ளியில் படித்து வரும் பிற மாணவ மாணவியருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரி அவர்களது பெற்றோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.